என் பெயர் அகிலா. நான் திருவான்மியூர் சென்னையிலேருந்து வரேன். நான் குருகுல கல்விக்கு நான் வந்தது என்னன்னா, நிறைய படிக்கிறோம், கேட்குறோம், கிளாஸஸ் கூட நம்ம எடுக்கிறோம்னா கூட இன்டெப்த்து நம்ம அந்த சப்ஜெக்டை நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், தவங்கள் வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அவ்வளோதான் பண்ணுவோம். அதனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தவ முறைகள் அது நுணுக்கங்கள் எல்லாமே எங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த குருகுலம். இதை நாங்கள் வந்து நான் முதல்ல நினச்சிருக்கிறது என்னன்னா, நான் வாழ்க்கையில நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், நிறைய தவம் செய்யணும். நான் வந்து இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தவம் தவத்துல ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு ஈடுபாடு வந்திருக்கு ஆக்சுவலாக. அதனால நான் நிறைய த தவம் செய்யணும்னு நினச்சிருக்கேன். வர்றவங்களுக்கும் இதை நான் நல்லா சொல்லி தரணும்னு நினச்சிருக்கேன். எப்படி வந்து தவம் உட்கார்றது, எப்படிலாம் வந்து செய்யணுங்கிற அந்த நுணுக்கங்களும் சொல்லணும். அது மாதிரி கிளாஸும் நல்லா எடுக்கணும்ட்டு. இனி வர இதுல வந்து துணை பேராசிரியர் பேராசிரியர் யார் இருந்தாலும் இந்த குருகுல கல்விக்கு தயவு செஞ்சு சேருங்க. ரொம்ப அருமையா, ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு. வாழ்க வளமுடன்.
அன்பர்களே வாரி.